சூப்பர் ஸ்டார் அபுதாபி போனதுலேருந்து அங்கே முழுக்க சூப்பர் ஸ்டாருடைய மயமாக தான் இருக்குது எல்லா இடங்கள்லையுமே. சூப்பர் ஸ்டாருக்கு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், அதாவது ஐக்கிய அரபு அமீரக அரசு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டாருக்கு கோல்டன் விசா ஒன்று வழங்கியிருக்காங்க. அந்த கோல்டன் விசா மூலமாக சூப்பர் ஸ்டாருக்கு பல விஷயங்கள் அவர் வந்து அங்கே பண்ணலாம். ஓனாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுலேருந்து 10 ஆண்டுகள் வந்து தொடர்ச்சியாக அங்கேயே வந்து தங்குறதுலேருந்து பல விஷயங்கள் அது மூலமாக பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். அது வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து கிடச்சிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஐக்கிய அரபு அமீரக அரசே வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து இதை வழங்கியிருக்காங்க. அதற்கு சூப்பர் ஸ்டாரும் நன்றி தெரிவித்து வீடியோ பதிவிட்டிருந்தாங்க. அது மாதிரி இந்த வீடியோ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அங்கே இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகள் எல்லாருமே வந்து சூப்பர் ஸ்டாருக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்பு இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாருடைய புகழ் வந்து நாடு கடந்து இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அதுமாதிரி அபுதாபியில் இருக்கக்கூடிய லூலு குழும தலைவர் யூசுப் அலி, அதுமாதிரி அங்கே இருக்கக்கூடியவங்க சைஃபி ருப்பாவாலா, இப்படி பல பேர் வந்து சூப்பர் ஸ்டாரோட ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதுமாரி அபுதாபி ஃபுல்லாக சூப்பர் ஸ்டார் ஒரு டூர் மாரி வந்து போயிருக்கார். இப்போது அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே சூப்பர் ஸ்டார் வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. அந்த வீடியோ நீங்கள் வந்து பார்க்கலாம். அங்கே இருக்கக்கூடிய பாப்ஸ் மந்திர் அப்படின்னு சொல்லி ரொம்ப புகழ்பெற்ற ஹிந்து கோவில் எல்லாம் அங்கே இருக்குது. அது எல்லாத்துக்கும் சூப்பர் ஸ்டார் வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. சூப்பர் ஸ்டாரும் போய் அங்கே போய் தரிசனம் வந்து பண்ணியிருக்காங்க. அது மாதிரி பல முக்கிய இடங்களையும் வந்து சுற்றி காமிச்சிருக்காங்க. எல்லா இடத்துக்குமே வந்து சூப்பர் ஸ்டார் வந்து போய் பார்வையிடக்கூடிய காட்சியை நீங்கள் வந்து பார்க்கலாம். அங்கே இருக்கக்கூடிய பல பிரம்மாண்டமான கோவில்கள் அங்கெல்லாம் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு. நான் சூப்பர் ஸ்டார் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன், ஆன்மீகவாதிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஆன்மீகவாதிகள் பலர்கிட்ட rajinikanth அவர்கள் வந்து பிளெஸிங்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க, ஆசீர்வாதம் வந்து பெற்றிருக்காங்க. அதற்கான வீடியோ எல்லாமே நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்களும் சூப்பர் ஸ்டாரை மிக இனிமையான முறையில் வந்து வரவேற்று ரஜினி அவர்களை வந்து கோவிலுக்குள்ளே அழைச்சிட்டு போய் சூப்பர் ஸ்டாருக்கு அங்கே இருக்கக்கூடிய திருநீர் வந்து இட்டு விடுறதுலேருந்து நெற்றியில் சூப்பர் ஸ்டாரும் வந்து மனப்பூர்வமாக அவங்க கொடுத்த பிரசாதம், மாலை எல்லாத்தையுமே பெற்றுக்கொண்டு நன்றியும் வந்து தெரிவித்தாங்க. ஒரு அற்புதமான ஒரு அனுபவம் இதெல்லாம். இதெல்லாம் வந்து வேறு யாருக்குமே வந்து கிடச்சிடாது. சூப்பர் ஸ்டாருக்கு அவருடைய அந்த உழைப்பும் இத்தனை ஆண்டு கால அந்த நெடும் பயணம் திரைத்துறையில் அவர் இருக்கிறது, இது எல்லாம் சேர்ந்து அவரை அந்த ஒரு இடம் வரைக்கும் வந்து கொண்டு வந்திருக்கு. இன்னும் பல இடங்களுக்கு கொண்டு போவோம் அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை. ஏன்னா யாருக்குமே கிடைத்திராத ஒரு வாய்ப்பு இதெல்லாம். எந்த ஒரு பிரபலமும் இப்படிலாம் வந்து வாய்ப்புகள் வந்து பெற்ற முடியாது. ஆனால் சூப்பர் ஸ்டாருக்கு அது எல்லாமே வந்து கிடச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அதுவுமே வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப அதிகமாக வைரலாக பரவிட்டு வருது. அதுதான் உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ நம்மளும் வந்து பண்ணுறோம். நிச்சயமாக இது ஒரு இனிமையான அனுபவமாக சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும் இல்லாமல் rajinikanth அவர்கள் அங்கே போனதே அவங்களுக்கு வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு தருணமாக அனுபவமாக அவங்களுக்கும் வந்து இருக்கும். இதில் வந்து மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. ஏன்னா இப்போ தொடர்ச்சியாக படப்பிடிப்பில் rajinikanth அவர்கள் இருந்தாங்க vettaiyan ஷூட்டிங்கில். சமீபத்தில் தான் சூப்பர் ஸ்டாருடைய போர்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு vettaiyan திரைப்படத்தில். அது முடிஞ்ச உடனே அபுதாபிக்கு போனாங்க rajinikanth அவர்கள். அபுதாபிக்கு போய் ஓய்வு எடுக்கிறது மட்டும் இல்லாமல் தனக்கு பிடிச்ச விஷயங்களில் வந்து தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு விரைவில் வந்து சென்னை திரும்ப போகிறாங்க. சென்னை திரும்பின உடனே ஜூன் முதல் வாரத்தில் வந்து கூலி திரைப்படத்தினுடைய ஃபஸ்ட்டு ஷெடியூல் முதல் கட்ட படப்பிடிப்பு வந்து துவங்குது சென்னையில். அதற்கான தகவலும் சமீபத்தில் வெளிவந்துருந்துச்சு. அதனால் நிச்சயமாக ரஜினி அவர்களுடைய அடுத்தடுத்த அதிரடிகளும் வந்து தொடருங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இப்போது சூப்பர் ஸ்டார் அங்கே அபுதாபியில் போய் இத்தனை விஷயங்களை வந்து பார்வையிட்டிருக்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உண்மையாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, மிகச்சிறந்த ஒரு வரவேற்பு சூப்பர் ஸ்டாருக்கு கிடச்சிருக்கிறது வந்து மாற்றுக்கருத்தே இல்லை. நீங்கள் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துல கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.